அரசியலில் நாகரிகமான கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்றும் அரசியலுக்கு தகுதி இல்லாதவர்கள்தான் அதுபோன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அறிவுறுத்தியுள்ளார். கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜி, கோவை மாநகராட்சியில் சாலை பணிகளுக்காக கூடுதல் நிதி தேவைப்பட்டாலும் அதனை தருவதற்கு முதலமைச்சர் தயாராக இருப்பதாக தெரிவித்தார். உள்ளூரில் நின்றாலும் தோல்வி, வெளியூரில் நின்றாலும் தோல்வி என தொடர் தோல்விகளை சந்தித்து வரக்கூடியவர்கள் அவர்களுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக அவதூறு கருத்துக்களை பரப்புவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை குறிப்பிட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசினார். மேலும் அரசியலில் நாகரிகமான கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்றும் அரசியலுக்கு தகுதி இல்லாதவர்கள்தான் அதுபோன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள் என்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறினார்.
பிரதருக்கு அதான் சொன்னதுதான், சில பேர்த்துக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதவங்க, அரசியல்ல முகவரி இல்லாதவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடிய, உள்ளூர்ல நின்னாலும் தோல்வி, வெளியூர்ல போய் நின்னாலும் தோல்வி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்துல வெளிச்சம் பெறுவதற்காக ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதை மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க. அந்த அவதூறு கருத்துக்களை பத்தி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எங்களுடைய நோக்கம் அரசுக்கு, அரசினுடைய நோக்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அந்த நன்மைகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
அதான் உங்க காவல்துறை, உங்க முதலமைச்சர் முடிஞ்சா கைது செஞ்சு பாருங்க கேக்குறேன்.
அதாவது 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 அரசியல் என்பது ஒரு நாகரிகமா இருக்கணும். ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பக்குவப்பட்டவங்களா இருக்கணும். சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து யாரும் புண்படாத அளவுக்கு, யாருடைய மனமும் வேதனைப்படாத அளவிற்கு, யாரையும் பழிச்சொல் சொல்லாத அளவிற்கான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அந்த மாதிரி வந்து பல பழக்கமும் படாதவங்க, பக்குவப்படாதவங்க, அரசியல்ல முதிர்ச்சி அந்த நிலைக்கு வராதவங்க, அரசியலுக்கு தகுதி இல்லாதவங்க இது போல வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க. அதனால அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கிறதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்மளுடைய நோக்கம் என்ன? நம்மளுடைய நோக்கம் என்ன? அரசனுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், முதலமைச்சருடைய உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும், மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதை சிறப்பாக திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களையும் அந்த பணிகளை செய்ய வைக்கிறார்.